Ankur இது வந்து இந்தி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். டைரக்டர் வந்து ஷியாம் பெனகல். இது மூன்று தேசிய விருதுகளையும் மற்ற விருதுகளை வந்துட்டு ஒரு நாற்பத்தி மூணு விருதுகள் வரைக்கும் வாங்கின திரைப்படம் இது. ஷப்னா ஆஸ்மிக்கு இது முதல் திரைப்படம். முதல் திரைப்படத்தில் வந்துட்டு தேசிய விருது வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இவ இவங்களுக்கு த கணவன் நடித்த சாது மெஹருங்கிற நடிகருக்கும் தேசிய விருது கிடச்சிருக்கு. படத்திற்கும் தேசிய விருது கிடச்சிருக்கு. அதாவது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்துட்டு ஒரு ஹைதராபாத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை தழுவி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த இடத்துலேயே தான் இந்த படமும் எடுத்திருக்காங்க. படம் வந்து ஒரு ரொம்ப மிக முக்கியமாக வந்து இன்னொரு ஃபோட்டோகிராஃபி, கோவிந்த் நிகாலனுடைய ஃபோட்டோகிராஃபி வந்து மிக பிரமாதமாக இருக்கும். படத்தில் வர அந்த ஆரம்ப காட்சியே வந்துட்டு ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும். ஒரு ஊர்வலமாக அந்த க கிராமத்து ஜனங்க வந்துட்டு கோயிலை நோக்கி வேண்டுதல், நம்ம ஊரில் வந்துக்கிட்டு வந்துட்டு ஸோ குலதெய்வ கோயிலுக்கு வந்து வருட வருடம் போகிற மாதிரி இவங்க வந்து அந்த ஊரில் வந்து நடக்கிற ஒரு சம்பவத்தை வந்து காமிச்சிருப்பாங்க. அதில் வந்து சப்னா ஆஸ்மியும் ஒரு கணவனும் வந்துக்கிட்டு தன்னுடைய குழந்தை பிறக்கணும் வேண்டுதலோடு அந்த கோயிலை நோக்கி போகிறதுங்கிற அந்த கிராமத்து ஜனங்கள் வந்துட்டு வழிபடுற அந்த போகிற அந்த ஊர்வல காட்சி வந்து மிக பிரமாதமாக இருக்கும் உங்களுக்கு. அதை படமாக்க விட்ட விதமாக அழகாக இருக்கும் உங்களுக்கு. இந்த படத்தை விமர்சனம் வந்து படம் கதையை சொல்கிறத விட இந்த படத்தை நீங்கள் பார்த்தா ரொம்ப கே விமர்சனத்தை கேட்காமையே அதை கதையை கேட்காமையே பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். கேரக்டர் மட்டும் சொல்கிறேன். அதை வந்து அனந்த்நாக் வந்து இந்த இந்த படம் முதல் படம். அவர் வந்து சூர்யாங்கிற கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. அதை வந்துட்டு ஒரு பெரிய பணக்கார குடும்பத்து பையன், காலேஜ் முடித்த உடனே வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு கிராமத்தில் இருக்கிற அந்த பண்ணை வீட்டை கவனிக்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கு கல்யாணம் பண்ணி விட்டு பண்ண பிறகு தான் அவரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ அந்த ஆல்ரெடி வந்து அந்த நிலத்தெல்லாம் பார்க்குற வந்துட்டு ஒரு தலித் குடும்பத்தை சேர்ந்த ஒரு குடும்பம். அதை வந்து சூர்யா, அதாவது சப்னா ஆஸ்மியோடைய கேரக்டர், அந்த பொண்ணு பேர் லட்சுமி. அவருடைய கணவன் வந்து சாது மெஹருங்கிற நடிகர், கிருஷ்ணய்யா பேர் கேரக்டர் நேமு. அவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து வாய் பேச முடியாது, டெஃப் அண்ட் டம்ப். இப்போ இவங்களை சுற்றி தான் வந்து கதை நடக்குது. அந்த ச லட்சுமிக்கு வந்து கல்யாணம் ஆகியும் பல வருடங்களும் த குழந்தை இல்லைங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது அவங்களுக்கு. இப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு அந்த இவனோட மனைவி வந்துட்டு, அந்த சூர்யா மனைவி வந்து அந்த இடத்துக்கு வரா. அதை லட்சுமிக்கு அவங்களுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு தெரிஞ்சுக்கிட்டு அவ வந்த பிறகு வந்து என்ன நடக்கிறதா கிளைமேக்ஸை நோக்கி இப்போ அவங்கள உங்களுக்கு இதுக்கிடையில் வந்துட்டு ஒரு அந்த லட்சுமியுடைய புருஷனுக்கு வந்து ஒரு அவமானகரமான ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கும். அவன் வந்து ஊரை விட்டு போகிற ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி வந்துட்டு அந்த கதை அமைப்பு உருவாகியிருக்கு. கதையை வந்து டீட்டெயில்ஸ் கூட இந்த படத்தை பாருங்கள். அது யூடியூப்பில் இருக்குது. ரொம்ப அருமையான படம், தவற விடக்கூடாத படம், அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing It all, fearless.